Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், என்ன பேச போகிற? தமிழ் தலைவாஸ் பற்றி தான். சாதனைகள் இந்த சீசனில் இது வரைக்கும் பண்ண சாதனை பேசலான்னு எப்படி என்ன புதுசா என்னமோ சொல்கிறேன்னு நினைக்கிறீங்க? நிறைய பேர் ஏதாவது பேசுங்க சார் தமிழ் தலைவாஸை பற்றி கேட்டுகிட்டே இருக்காங்க. மேட்சும் ஞாயிற்றுக்கிழமை தான், அதனால் இதை பேசலாம்னு வந்திருக்கோம். ஒரு சில பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிட்டு அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்லிட்டோம், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ராஜீவ் காந்தின்றவர் ஃபார்ட்டி ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்காரு. Thank you so much Rajiv Gandhi, உங்கள் சப்போர்ட்டுக்கு சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் thanks போட்டிருக்காங்க. Thank you so much. Right, விஷயத்துக்கு என்ன பெருசாக சொல்ல போகிற இப்போ தமிழ் தலைவாஸ்ன்றீங்களா? ரைட், அவங்க இன்னும் குவாலிஃபைங் சினாரியில் நம்ம இருக்கோம், அதுவே பெரிய விஷயம். ஏழு மேட்ச் லைனாக தோத்துட்டு வெளில போய் உட்கார தெலுங்கு டைட்டன்ஸ் பாருங்கள், லைனாக தோத்தது அப்படியே அது ஒரு வியாதி மாதிரி கண்டினியூ ஆகும். தோல்விங்கிறது கண்டேஜியஸ்ம்பாங்க. அதுலேருந்து நம்ம வெளில வந்து மூணு ஜெயிச்சிட்டோம் லைனாக, அதுதான் இங்கே பாயிண்ட்டு. மூணு ஃப்ளூக் விக்ட்ரியில் ஹார்ட் ஒர்க்கிங் விக்ட்ரி. இதான் first time history in Tamil Thalaivas hattrick win. நீ கேட்கலாம் என்ன ரொம்ப வருஷமாக விளாட்ற மாதிரி பேசுகிறேன். கொஞ்சம் சீசன் தான் விளாண்டாங்க. பை ஃபார் பெஸ்ட் சீசன் பார்த்தா போன சீசன் தான். அதுக்கு முன்னாடி விளையாண்ட மூணு நாலு சீசன்லாம் ரெண்டு மூணு மேட்ச் ஜெயிக்கிறதே பெரிய விஷயம். லீவ் அண்ட் ஹேட்ரிக்காக லைனாக ஜெயிக்கிறது இருபத்தி ரெண்டில். ரெக்கார்டு செக் பண்ணி பார்த்தா போகல, நான் அந்த பக்கம் ரொம்ப அப்செட் ஆகிடுவான்னு. போன சீசன் ரெக்கார்டை மட்டும் நான் எடுத்துன்னு வந்திருக்கேன். அந்த ஹேட்ரிக் எவ்வளோ மகத்துவமான விஷயம் இதுன்னு சொல்கிறதுக்கு. இந்த மூணு டீம் வந்து உங்களுக்கு தெரியும் எல்லாரும் கண் இந்த மூணு பேரில் ஒருத்தர் மட்டும் தான் அவுட் ஆஃப் the tournament. பாக்கி ரெண்டு பேரும் சூப்பர் இது சிக்ஸ் பிளே ஆஃப் சிக்ஸுக்கு போட்டி போடுறாங்க. ஒன்று வந்து பாட்னா பைரேட்ஸ்ட ஃபார்ட்டி ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இதே பாட்னா பைரேட்ஸ்ட ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம தோத்தோம் அந்த சீசனில் ஃபார்ட்டி த்ரீ தேர்ட்டி த்ரீன்னு. ஸோ தோத்துட்டு உங்கள்கிட்ட ஜெயிக்கிறோம். அதே மாதிரி Bangalore Bulls forty five twenty eight பதினேழு பாயிண்ட் டிஃபரன்ஸில் ஜெயிச்சோம். இதே டீமுக்கிட்ட ஃபர்ஸ்ட் லீக் மேட்ச்சில் தேர்ட்டி எயிட் தேர்ட்டி செவன் ஒரு பாயிண்ட்ல தான் தோத்தோம் நம்ம, ஜஸ்ட் மிஸ். அது ஜெயிக்க வேண்டிய மேட்ச். ஆனால் இவங்க பாருங்க பதினேழு பாயிண்ட்ல அவங்க போட்டு துவம்சம் பண்ணியிருக்காங்க. That is a very good sign. Telugu Titans of course எல்லாரும் அவங்ககிட்ட ஜெயிக்கிறாங்க சார், நாங்களும் ஜெயிச்சுக்கிறோமே ரெண்டு வாட்டி அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ரெக்கார்டு ஃபிஃப்டி ஃபோர் தமிழ் தலைவாஸோட ஃபிஃப்டி ஃபோர் டுவெண்ட்டி இருந்து ஃபிஃப்டி ஃபோர் தான் ஹையஸ்ட். இத்தனை சீசனில் இத்தனை மேட்ச் விளையாண்டதில் அவங்க ஹையஸ்ட் பாயிண்ட் தான் ஐம்பத்தி நாலு. ஃபிஃப்டி ஃபோர் டுவெண்ட்டி நைன் அவர் தெலுங்கு டைட்டன்ஸை ஜெயிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் இது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு பாயிண்ட் டிஃபரன்ஸில் ஃபர்ஸ்ட் லீக் மேட்ச்சில் வந்து ரொம்ப க்ளோஸ் ரெண்டு பாயிண்ட். அதுதான் நிறைய பேர் வருத்தப்பட்டாங்க. என்ன ரெண்டு பாயிண்ட்ல அவங்கவுங்க இவ்வளோ பெரிய பெரிய மார்ஜின் ஜெயிக்கிறாங்க, ரெண்டு பாயிண்ட்ல ஜெயிச்சது இப்படி கொண்டாடுறேன்னு நிறைய பேர் கேட்டாங்க. வின் is a win. ஜெயிச்ச கம்மி மார்ஜின் தான், ஆனால் ஜெயிச்சோம், அது ரொம்ப முக்கியம். இப்போ ஃபிஃப்டி ஃபோருங்கிறது வந்து யார் நம்ம ஹையஸ்டே தான் ஃபிஃப்டி ஃபோர். That is அதுவும் பவன் ஷெராவத் இருக்கும் போதே ரைட். அதுக்கப்புறம் அவங்க டீமுக்குள்ளே என்னெல்லாமோ நடக்குது, ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல அதெல்லாம் போட்டிருக்க பார்க்குறவங்க பாருங்க. இப்போ ஃபோர்த் என்ன ரோ நடக்குமா ஏதோ தெரிஞ்சிடும் ஞாயிற்றுக்கிழமை. ஏன்னா யூ மும்பாக்கு எதிராக. அதை பற்றின ஸ்டாட்ஸ் நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் வரை இவங்களோட தோற்றுருக்கோம் ஃபார்ட்டி சிக்ஸ் தேர்ட்டி த்ரீ பதிமூணு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில். அதை பற்றின ஸ்ட்ராட்டஜி எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு வரேன் அப்புறமா ப்ரிவியூலாம். இப்போ அந்த மூணு ஹேட்ரிக் இருக்கு இல்லையா, போன சீசன் வந்து பைஃபார் நான் பெஸ்ட்டு சொன்னால செமிஃபைனல் போயிட்டாங்க. குவாலிஃபை ஆனது ஃபர்ஸ்ட் டைமு, ஐம்பது பாயிண்ட்டுக்கு மேலே எடுத்தது ஃபர்ஸ்ட் டைமு, டோட்டலில் டாப் சிக்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் டைமு, குவார்டர் ஃபைனலில் யூபி யோதா மாதிரி டீம் அடிச்சது ஃபர்ஸ்ட் டைம், செமிஃபைனல் வந்து ஃபர்ஸ்ட் டைமு, செமிஃபைனலில் கடைசி ரெண்டு நிமிஷத்தில் தோத்தது தான். அது வரைக்கும் நம்ம ஜெயிச்சுட்டு தான் இருக்கோம். ரெண்டு பாயிண்ட்ல தான் தோத்தோம் நினைக்கிறேன், thirty nine thirty seven. Hard luck luck அந்த இடத்துல அவங்க ஃபேவர் பண்ணல. எனிவே, ஆனால் நீங்கள் போன சீசன் பார்த்தீங்கன்னா நாலு அக்கேஷன் இருந்தது நம்ம ஹேட்ரிக் வின் எடுக்கிறதுக்கு. அதுதான் இப்போ கடகடன்னு சொல்ல போகிறேன்.
எந்த ஃபோர் டைம்ஸ்னா match number seven and eight Jaipur கிட்ட தேர்ட்டி எயிட் டுவெண்ட்டி செவன் ஜெயிச்சோம். டெல்லிட்ட ஃபார்ட்டி நைன் தேர்ட்டி நைன் ஜெயிச்சோம். ஹேட்ரிக் ஆக வேண்டியது டக்குன்னு தோத்துட்டோம். பெங்கால் வாரியர் தோக்கல, டை பெங்கால் வாரியர்ஸ் கூட ஃபார்ட்டி ஒன் ஃபார்ட்டி ஒன். அதே மாதிரி நீங்கள் match number ten and eleven பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன்ஸ்ல தேர்ட்டி நைன் தேர்ட்டி ஒன் ஜெயிச்சோம். புனேரி பல்தண்டை தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் ஜெயிச்சோம். திருப்பி புனேரி பல்தண்டை தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோர் தோத்துட்டோம். அதனால அங்கே ஒரு பிரேக் ஆச்சு, அந்த ஹேட்ரிக் எடுக்க வேண்டிய ஆப்ஷன். அதே மாதிரி மூணாவது வாட்டி பார்த்தீங்கன்னா match number fifteen and sixteen Bengal Warriors thirty five thirty ஜெயிச்சோம். You மும்பாட்ட thirty four twenty ஜெயிச்சோம். You Mumba நோட்டுனா நாளைக்கு விளையாடணுங்க கூட. ஆனால் ஜெய்ப்பூர் பிங்க் பாத்துட்டு தோத்துட்டோம் மூணாவது match forty one twenty six. அப்போ தான் அங்கே மிஸ்ஸு, ஜஸ்ட் மிஸ்ஸு. அதே மாதிரி நீங்கள் ஃபோர்த் டைம் பார்த்தீங்கன்னா match number twenty and twenty one அது வந்து அதான் தெலுங்கு டைட்டன்ஸ் கிட்ட fifty two twenty four highest point எடுத்தது, அது ஜெயிச்சோம். யூபி வந்தாட்ட ஃபார்ட்டி த்ரீ டுவெண்ட்டி எயிட் ஜெயிச்சோம், ஜஸ்ட் மிஸ். ஹரியானா ஸ்டீலர்ஸ் தோத்துட்டோம் மூணாவது. ஸோ இது நாலு வாட்டி கிட்டக்க வந்து போயிட்டு, அதனால இது மகத்துவங்கிற it's a big thing. மூணு மூணு இந்த ஷார்ட்டர் கேம் ஏன்னா டோட்டலாக மோரல் டவுன் ஆனப்போ கண்டினியூஸாக ஏழு மேட்சோ எட்டு மேட்சோ தோத்துட்டு வந்துட்டு இருக்கோம். எல்லாருமே திரும்பி போன வருஷம் ஃப்ளூக்குன்னு அஞ்சு இடத்துல எழுந்திரிச்சு நிற்கிறாங்க பாரு, உன்னால் முடியும் தம்பின்னு. அதுதான் ஹைலைட். ஆனால் அல்ல கண்டிப்பாக hard work never fails. And அதுக்கேற்ற மாதிரி நரேந்திர ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, அது தனியாக போட்டிருக்கேன், பார்க்கணும்னு பாருங்க. அந்த இன்ஜுரி பற்றிலாம் சொல்லிட்டு இருந்தார். ஸோ இதுவே பெரிய ரெக்கார்டு ஹேட்ரிக் எடுத்தது. அதுவும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரநூறு டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருக்கோம் இந்த பிகேஎல் டென்னில். ஆமாம், டோட்டல் பாயிண்ட் தமிழ் தலைவாஸ் இந்த பதினஞ்சு மேட்சில் எடுத்தது பார்த்தீங்கன்னா ஐநூற்றி நாற்பத்தி ஏழு பாயிண்ட் டோட்டல். அதில் இரநூறு டேக்கிள் மட்டுமே. அப்புறம் தான் ரைடு பாயிண்ட் வருது. உங்கள் நம்ம நரேந்திர அஜிங்க்யா பவார்லாம் tackle point itself is two hundred. இவங்க தமிழ் தலைவாச்சும் அவங்க இன்ஸ்டா சோஷியல் மீடியா பேஜில் போட்டிருக்காங்க, அதை வாழ்த்து சொல்லி நம்மளும் வாழ்த்து சொல்லுவோம். வெல்டன். டேக்கிள் ரொம்ப முக்கியம், போலர்ஸ் முக்கியம் டோர்னமெண்ட் ஜெயிக்க கிரிக்கெட்டில். அதே மாதிரி தான் இது raider may win you matches here and there, defender தான் உங்க டோர்னமெண்ட் ஜெயிச்சு கொடுக்க முடியும். ரைட், சாகர் ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட்ஸில் ஆரஞ்சு ஆர்ம் பேண்ட் வச்சு நிற்கிறார் அப்படி ஸ்டைலில். எத்தனை நாள் கையில் இருக்கும்னு தெரியல. ஏன்னா அடுத்தது ஐம்பத்தேழு பாயிண்ட்ல இருக்காரு ஜியானே. நமக்கு இன்னும் ரெண்டு நம்ம மேட்சுக்கு முன்னாடி நான் அஞ்சு மேட்ச் இருக்குது, அதில் யாராவது தாண்ட முடியும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆஸ் ஆஃப் now இப்போ நான் பேசுகிற தருணத்தில் சாகர் தான் ஐம்பத்தெட்டு பாயிண்ட்ஸில் நம்பர் ஒன் ரேங்கிங்கில் இருக்கார் டிஃபென்ஸில். அண்ட் ஆறு வாட்டி ஹைஃபை எடுத்திருக்காரு. சாதாரண இல்லை, இவ்வளோக்கும் ஒரு மேட்ச் நடுவில் விளையாடல, ஒரு மேட்ச் பா வந்துட்டு வந்துட்டு போனார் மின்னல் மாதிரி இன்ஜுரி ட்ரபிள் பண்ணிட்டு இருந்து இருந்தாலும் நான் வரேன் அப்படின்னு அவர் வந்தார் பார்த்தீங்களா. அதுதான் போன சீசன் இன்ஜுரி இருக்கும்போது சொன்னார், முஞ்ச கடா கருத்தோ பாக்கி மேட்ச் தேக்கலுங்கன்னாரா டாக்டர், நிற்க வச்சிட்டு போதும் மேட்டுக்குள்ளே நான் பார்த்துக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு team man. Fifty eight points, hats off to him, வாழ்த்துக்கள். Rank number one as of now. And Narender and Ajinkya Pawar century அடிச்சிட்டாங்களே. ஆமாம், hundred and nine Narender, hundred and six Ajinkya Pawar. அது ஒரு சாதனை இல்லையா? நான் ஐநூற்றி நாற்பத்தி ஏழு டோட்டல் ஐஏ பாயிண்டில் இவங்க ரெண்டு பேருமே hundred and nine plus hundred and six total எடுத்த பாயிண்டில் சொல்கிறேன். அந்த ரைட்லேயே நீங்கள் டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டீன் இதுவாகிடுச்சு, டேக்கிள் ஒரு இரநூறு ஆச்சு. பாக்கி தான் மற்ற raider, all out point, extra point அதெல்லாம் வரும் உங்களுக்கு.
அதுவும் நரேந்தர், அது ஒரு சாதனை இது வரைக்கும். அவங்க கண்டிப்பாக ரெண்டு பேரும் இரநூறு தாண்டணும், பார்ப்போம். ரைட், இதுதான் முக்கியமான விஷயங்கள். அண்ட் யூமும்பா பற்றி காற்றுல ஒரு வீடியோ போட்டிருந்தேன் நான் ஸ்டாட்ஸில். நிறைய பேர் சொன்னீங்க, சார் இவர் இன்ஜுரி ஆகிட்டாரு நம்ம ரிங்கு ஒரு அவுட் ஆஃப் the டோர்னமெண்ட்டுன்னு. S, அது எனக்கு தெரியும், இருந்தாலும் சொல்ல மறந்துட்டேன். நான் எதுக்காக அந்த இருபத்தெட்டு பாயிண்ட் சொன்னேன்னா, அவங்களோட ஹையஸ்ட் பாயிண்ட்டே இருபத்தெட்டு வரைக்கும் தான் வந்தாங்கன்றதுக்காக தான் அதை சொன்னேன். எனிவே எஸ், அவங்களோட சிஇஓவே ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அதெல்லாம் வேணா சொல்லுங்கள், அதை பற்றி நான் பேசுகிறேன். யூமும்பா சிஇஓ அவரோட இன்ஜுரியை பற்றி அவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காராம். அவர் போல் நம்ம தமிழ் ஆள் தான் வந்திருக்காரு ரீப்ளேஸ் பண்ண, சந்தாபவன் செல்வம் அவர் தான் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு. அவர் பேரும் சொன்னார் சிஇஓ, அவர் ரீப்ளேஸ் பண்ணியிருக்காருன்னு. ஸோ தமிழ் தலைவர் ஒரு விளையாட விளையாடலாம். இவர் பிகேஎல் எயிட்டில் தமிழ் தலைவாஸ் விளையாடாரு ஒரு நாலு மேட்ச், பாயிண்ட் எதுவும் கிடைக்கல, பாமா மின்னல் மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்போ. எனிவே இதுதான் டோட்டல் இது வரைக்கும் நடந்த சாதனைகள் இந்த சீசனில். உங்களுக்கு ஏதாவது வீக்கெண்ட் ஏதாவது கேட்டிங்களேன்னு அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது இல்லாமல் ஏதாவது ரெக்கார்ட் மிஸ் பண்ணால் டக்குன்னு சொல்லிட்டுங்க. நாலாவது இது வின்னுக்கு வெயிட்டிங். எஸ், பாப்பா என்ன ஆகுதுன்னு. அண்ட் வெகு தூரம் இல்லை, இலக்கு வெகு அருகில் அப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கோம் பாருங்கள். டெஸ்டினேஷன் அது வெரி சூன் வந்துடும். And success is not a destination, it is a journey. ஆமாம், சக்ஸஸ்ங்கிறது அப்படியே போயிட்டே இருக்கணும். இன்னும் ப பிரயாணம் மாதிரி, பயணம் முற்றுப்புள்ளி கிடையாது அது. பாப்பா என்ன ஆகணும் இந்த சீசன் கண்டிப்பாக தட்டுறோம் தூக்குறோம், உன்னால் முடியும் தம்பி. உங்கள் கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே சொல்லுங்கள். அண்ட் நிறைய விஷயங்கள் பேசணும். கிரிக்கெட்டை பற்றிலாம் பேசணும், நிறைய பேர் கேட்குறீங்க. காமன் ஆடியன்ஸ் வெரி ஃபியூ இருக்காங்க, நிறைய போகிறதில்ல. இப்போ கூட இந்தியா நூற்றம்பதுக்கு மேலே லீட் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் இங்கிலாந்துக்கு எதிராக. நான் நேற்றே ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ போட்டேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். கிரிக்கெட் ஆர்வம் உள்ளவங்க யாருமே ஹண்ட்ரட் அடிக்கல, மேபி ஜடேஜா அடிச்சிருவார் நினைக்கிறேன். சிஎஸ்கே பிளேயர் அவர் எயிட்டி ஒன் என்னமோ நாட் அவுட்டில் இருக்காரு. எதுக்கு கிரிக்கெட் கொண்டு வரணும்? இதுலேயும் நிறைய பேர் கிரிக்கெட்டை பற்றி பேசினாங்க. இந்த ஆடியன்ஸை நிறைய பேருங்க தனியாக போட்டவங்கள எல்லாரையும் போட்டு குழப்பம் வேணான்னு இதில் கடைசியில் கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கிட்டேன். எஸ், அதுதான் தலைவாஸோட hattrick win, two hundred tackle point by the defenders, orange arm band with Sagar, hundred hundred தாண்டிட்டாங்க அஜிங்க்யா பவார் and Narender. கண்ணுக்கு எட்டின வெகு வெகு அருகில் அப்படிம்பாங்க, தாம்பரத்துக்கு வெகு அருகில் லேண்ட் இருக்குன்னு கூப்பிட்டு போவாங்க வீடு இப்போ லேண்டு பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி இல்லை, வெகு அருகில் பிளே ஆஃப் ஆப்ஷன் இருக்குது நம்மக்கிட்ட. வாழ்த்த சொல்லுவோம். And we are with you சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிறேன். ஒரே ஒரே பத்து பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.